எல்லாம் வல்ல இறைவனுக்கு என் முதற்கண் வணக்கம். அவரின்றி ஒரு அணுவும் அசையாது. இது நம் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் என் வரவேற்புரையை தொடங்குகிறேன்.
விதைத்தவன் உறங்கினாலும் விதைகளாகிய நாங்கள் உறங்க மாட்டோம் என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப நம் பள்ளியின் பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சிறந்த மாணவராக விளங்கிய திரு வினோதன் அவர்கள் இன்று நம் பள்ளி ஆண்டு விழாவில் தலைமையேற்று சிறப்பிக்க வருகை புரிந்துள்ளார். அவர்களை என் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
தரணி போற்றும் தன்னகரிலா மைந்தனாய் இக்கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்க வந்திருக்கும் எம் பள்ளியின் முன்னாள் மாணவரும் தொழிலதிபருமாகிய திரு ஜெய்சிங் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வெற்றியின் படிக்கட்டாய் பயணித்துக் கொண்டிருக்கும் எம் பள்ளியின் முன்னாள் மாணவரும் சாத்தான்குளம் அரசு கலை கல்லூரியின் கணிதத்துறை தலைவராக பணியாற்றி வரும் திருமதி முனைவர் எஸ் செல்வி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பெரியதாழைக்குள் தென்றல் ஒன்று வீசியது. அது ஊரையே புரட்டி போட போகிற சூறாவளி என்று அப்போது யாரும் உணரவில்லை. முகம் தெரியாத பலருக்கு முகவரி தரப்போகிறது என்றோ, கல்வியிலும் திறன்களிலும் பலரை உயர்த்தப் போகிறது என்றோ, பள்ளியில் பல மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்றோ, கண்டதையும் கண்டு கொண்டிருந்த கண்களை புத்தகங்களை வாசிக்க வைக்கப் போகிறது என்றோ யாரும் அறிந்திருக்கவில்லை. இன்று அந்த தென்றலை பெருமையோடும் நன்றியோடும் அருட்திரு சுசீலனாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தந்தை அவர்கள் நம் ஊருக்கு கிடைத்த பொக்கிஷம் என்ற பெருமையோடு வருக வருக என வரவேற்கிறோம்.
கருத்துக்களை அள்ளித்தரும் எம் துணை பங்கு தந்தை அமல்ராஜ் அவர்களையும் கணினித்துறையில் எம் மாணவர்களை வலம் வர செய்த அருட்சகோதரர் ஸ்னோபின் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
நம் ஊரில் அரசு துறை பணிகள் பற்றிய விழிப்புணர்வை மீனவ சமுதாயத்தில் அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அப்பணியில் நமது மீனவ மாணவர்களை பணியில் அமர்த்தும் தூண்களாய் இன்றும் இருந்து வரும் அருட்தந்தை சகேஸ் அடிகளார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்கள் உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி எங்களை வெற்றி பாதையில் இன்றும் பயணிக்க செய்து கொண்டிருக்கும் கமிட்டி தலைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
எம் மாணவர்களுக்கு ஒரு நாட்டின் வளர்ச்சி அந்நாட்டின் வருமானத்தை பொறுத்து அமையும். ஒரு வீட்டின் வளர்ச்சி வரும் வருமானத்தை பொறுத்து அமையும். நம் ஊரின் வளர்ச்சி நிதிக்குழுவினர் எடுக்கும் முயற்சியில் அமையும். எப் இப்போது நம் வருமானம் தலை நிமிர்ந்து பார்க்கும் அளவிற்கு கட்டிடங்களாக வளர்ந்துள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த நிதிக்குழுவினரை வருக வருக என வரவேற்கிறோம்.
எண்ணங்கள் தான் நம் வாழ்வை மாற்றும். நம்மில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி ஒரே குடும்பமாய் வழிநடத்தி கொண்டிருக்கும் நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி திலகவதி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
எம் மாணவர்களுக்கு கல்வி அறிவு மட்டும் போதாது, ஒழுக்கத்திலும் கடவுள் பக்தியிலும் முன்னிலையில் இருக்க வழி நடத்தி வரும் அருட்சகோதரி லூசி கிரேட்டா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நமதூரைச் சேர்ந்த தூத்துக்குடியில் வசிக்கின்ற திரு ரொமால்ட் கைத்தன் அவர்களை நம் அனைவர் சார்பிலும் வருக வருகவென வரவேற்கிறோம்.
பள்ளியின் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் எம்மோடு கரம் கோர்த்து எல்லா மாணவர்களையும் தம் குழந்தைகளாக பார்க்கும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவிகள் மற்ற உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்களுடைய முன்னாள் மாணவி தன்னுடைய கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்திய குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றி பெற்று வருவாய்த்துறையில் பணியாற்றுவதற்கான ஆணையம் பெற்ற செல்வி நிவன்சா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
துன்பத்தை தூரமாய் வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து தன்னம்பிக்கையை நெஞ்சில் வைத்து உற்சாகத்தோடு வருகை தந்திருக்கும் முன்னாள் மாணவர் சங்க உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
உயிர் உடல் ஈந்ததோ தாயின் கருவறை, உண்மை மனிதனாய் மாற்றியதோ வகுப்பறை. ஆம், எட்டா உயரங்களையும் நான் எட்டி பிடித்திட ஏணிகளாய் இருக்கிற ஆசிரியர் பெருமக்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நமது பள்ளியின் இரவு பகல் பாராது உழைத்து கொண்டிருக்கும் அலுவலக பணியாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
கல்வி என்ற விதையை முதலில் விதைத்த தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களையும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
நமது பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து மின்மினி பூச்சியாய் மின்னிக்கொண்டு இக்கூட்டத்தை அழகுபடுத்தி கொண்டிருக்கும் எம் மாணவ செல்வங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நடந்து போக பாதை இல்லையே, கரை சேர துடுப்பு இல்லையே என வாடிக்கொண்டிருந்த நம் மக்களுக்கு நீ நடக்க நான் பாதை அமைத்து தருகிறேன் என நன்கொடை வழங்கிய நன்கொடையாளர்களுக்கும் இங்கு வருகை புரிந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று என் வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.